வணக்கம் அன்புறவுகளே. இன்றைக்கி பழைய சோறும் கருவாடு தொக்கும். கருவாடு தொக்கு செய்ய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கோம். அதை நல்லா பொன்னிறமாக ஆகுந்தட்டியும் வதக்குங்க. இந்த பழைய சோறுக்கும் கருவாடுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டு வதக்கி நல்லா பொன்னிறமாக வதக்கி அதுக்கேற்ப காரம் போட்டு கழுவி வச்சுருக்க கருவாடை போட்டு நல்லா வதக்குங்க. கருவாடு நெத்திலி கருவாடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வதக்கிக்கோங்க. பொன்னிறமாக வந்துட்டிக்கும் கருவாடை நல்லா போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. பழைய சோறை நல்லா பிசைஞ்சு அதை தயிர் ஊற்றி சாப்பிட்டா எவ்வளோ ஒரு சாப்பாடு சாப்பிடலாம் தெரியுமா? யோ பழைய சோறை நல்லா கரைச்சி அது மேலே தயிர் ஊற்றி தேவைக்கேற்ப உப்பு போட்டு அந்த கருவாடையும் அந்த வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் பழைய மீனையும் பொரித்து சாப்பிட்டா எந்த பிரியாணியும் பக்கத்தில் நிற்க முடியாதுங்க. இந்த பழைய சோறுக்கு மிஞ்சின சொர்க்கம் எங்கேயுமே கிடையாதுங்க. அதுவும் இந்த வெயில் டயத்தில் குடிக்கிற சுகமே தனிங்க. ஒரு சட்டி பழைய சோறு, வெங்காயம் போட்டு கருவாடு குடிக்கிற டேஸ்ட் இருக்கே, அப்பப்பப்பப்பா ஆனந்தமோ ஆனந்தங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. வாங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் நேரத்தில் பழைய சோறு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு ஆனந்தம், அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம். வாங்க பழைய சோறு சாப்பிடுங்க, விரும்பி சாப்பிடுங்க. உடலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் அவ்வளோ நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு இந்த.